tamilariom 8 எழுத்து. உயிரெழுத்து 12 ஆ முதல் ஔ வரை. மெய்யெழுத்து 18 இக்கு முதல் இன் வரை. உயிர்மெய் எழுத்துகள் 216. மெய் கூட்டல் உயிர் உயிர்மெய். இக் கூட்டல் ஆ கா ஆயுத எழுத்து 1. உயிரெழுத்துகளுள் அ, இ, உ, ஏ, ஓ இவைகள் குறிலெழுத்துகளாகும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இவைகள் நெடிலெழுத்துகளாகும். மெய்யோடு 5 உயிர்க்குறில் தனித்தனியாகச் சேர்வதால் 18 பெருக்கல் 5 90 உயிர்மெய்க்குறிலாகும். இவற்றுடன் 5 உயிர்க்குறிலைச் சேர்த்தால் 90 கூட்டல் 5 95 எழுத்துகளாகும். மெய்யோடு 7 உயிர்நெடிலும் தனித்தனியாகச் சேர்வதால் 18 பெருக்கல் 7 126 உயிர்மெய் நெடிலாகும். இவற்றுடன் 7 உயிர்நெடிலையும் சேர்த்தால் 133 நெடிலாகும். மெய்யெழுத்து 18, ஆயுதம் 1, குறில் 95, நெடில் 133, மொத்தம் 247. இந்த 247 எழுத்துகளும் யாப்பிலக்கணத்தில் குறில், நெடில், ஒற்று, ஆய்தம் என 4 வகையில் அடங்கும். இந்த குறில், நெடில், ஆய்தம், ஒற்று எனும் எழுத்துகளால் ஆவது அசையாகும். அசையால் ஆவது சீர் என்றும், சீரால் ஆவது அடி என்றும், அடியால் ஆவது பா என்றும் கண்டுகொள்வோமாக. அடுத்து tamilariom 9இல் அசை என்றால் என்னவென்று பார்க்கலாம்.
அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.